ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tamil Nadu Public Service Commission TNPSC Group 4ஓட சிலபஸை பார்க்கலாம். முன்னாடி வீடியோவில் பார்ட் ஏல பகுதி 1, அதாவது இலக்கணம் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து இலக்கியம் சார்ந்த சிலபஸ் பாடத்திட்டத்தை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் 25 அதிகாரம் மட்டும். அதாவது திருக்குறள் சம்பந்தமாக அது ரிலேட்டடான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் வந்து பார்த்திங்கன்னா 25 அதிகாரம் மட்டும். இங்கே என்னென்ன அதிகாரம்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவறிதல், செய்நன்றி, சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல்வகை, வினைத்திட்டம், இனியவை கூறல், ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உளவு. ஸோ இந்த 25 அதிகாரம் சம்பந்தமாக செய்திகள், மேற்கோள்கள், தொடர் நிரப்புதல் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்பாங்க திருக்குறள். ஓகேவா? அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநூல்கள். அறநூல்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது ரிலேட்டடான சிலபஸ் தான். நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள், 17 கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள். ஓகேங்களா? செகண்ட் பார்ட் ஃபஸ்ட்டு வந்து திருக்குறள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள், மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணம், அதில் ராவண காவியம் தொடர்பான செய்திகள், பாவகை, சிறந்த தொடர்கள். ஓகேவா? கம்பராமாயணம். அடுத்தது புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரையறை, எட்டுத்தொகை பத்துப்பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள். ஐந்தாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறந்த தொடர்கள், உட்பிரிவுகள் மற்றும் ஐம்பெரும் ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகள்.
6 பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள். 7 சிற்றிலக்கியங்கள், அதில் திருக்குற்றாலம் குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடு தூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், ராஜராஜ சோழன் உலா தொடர்பான செய்திகள். எட்டாவது மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், காளமேக புலவர், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள். ஒன்பதாவது நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள், சமய முன்னோடிகள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச்சை கிருட்டினார், உமறு புலவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள். அதாவது பகுதி ஆழ இலக்கியம் தொடர்பாக 10 இம்பார்ட்டன்ட் பாடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாதிரி ரீகால் பண்ணலாம். திருக்குறள் தொடர்பான செய்திகள், அறநூல்கள், கம்பராமாயணம், புறநானூறு, அகநானூறு, சிலப்பதிகாரம் ரிலேட்டடாக இது, பெரிய புராணம், சிற்றிலக்கியங்கள், மனோன்மணியம், நாட்டுப்புற பாட்டு, சமய முன்னோடிகளில் வந்து பார்த்திங்கன்னா சில இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நன்றி. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அது ரிலேட்டடான பாடத்திட்டத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.